வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்ல போகிறேன். எல்லாரும் நாம் ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்காக எப்போ பார்த்தாலும் நம்ம விட்டு கொடுத்துட்டே போகணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் சில விஷயங்களில் நாம் விட்டு கொடுக்கணும், சில விஷயங்களில் நம்மளோட கருத்தை நாம் ஆழமாக சொல்லலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். இப்போது இந்த 5 விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த 5 விரல்களில் இந்த கட்டை விரல் சொல்லிச்சான், என்னையே இல்லாமல் எந்த காரியமும் நீங்கள் பார்க்க முடியாது, நான் தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ இந்த விரல் சொல்லிச்சான், நான் ஆள்காட்டி விரல், நான் இப்படி காட்டினாதான் இவங்களை அவங்களெல்லாம் அடையாளம் காட்ட முடியும், ஸோ நான் தான் ரொம்ப பெரியவன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ இந்த நடுவிரல் சொல்லிச்சான், இருக்கிறதுலையே நான் தான் ரொம்ப ஹைட், ஸோ நானே பெரியவன் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த விரல் சொல்லிச்சான், நான் தான் மோதிர விரல், எனக்கு தான் எல்லா விதமான மோதிரங்களும் போடுவாங்க, ஸோ நான் தான் ரொம்ப கிரேட் அப்படின்னுச்சான். அப்போது இந்த சுண்டு விரல் சொல்லிச்சான், நீங்கள் எல்லாம் கிரேட் கிரேட்னு பேசுகிறீங்க, ஆனால் இப்படி சாமி கும்பிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு என்னோட விரல் தான் இருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சான். இப்படி அஞ்சு விரலும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே இருந்ததாம். அப்போது சாமி பார்த்தாராம், எல்லாரையும் கூப்பிட்டாராம், வாங்கடா இங்கே அப்படின்னாராம். எல்லா விரலும் போய் நின்னுச்சாம். அப்போது கேட்டாராம், இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கை தூக்கி கும்பிட்டா தான் என்னை கும்பிட முடியும், அதில் நீ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டுன்னு இல்லை, வெறுமனே சுண்டு விரல் மட்டும் இப்படி பிடிச்சி கை கும்பிட முடியுமா? முடியாது. ஸோ எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் நீங்கள் என்னைய கும்பிட முடியும். ரெண்டாவது இன்னொன்று நீங்கள் யோசிச்சுக்கோங்க, சாப்பிட்றீங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி எடுத்து வாயில் போட்டால் தானே சாப்பிட முடியும், ஒரு விரலால் யாராவது சாப்பிட முடியுமா அப்படின்னு சாமி கேட்டாராம். சிலர் நீங்கள் கேட்கலாம், ஸ்பூன்ட்டு சாப்பிட்றோம்ல மேடம், அதெல்லாம் இப்போ வந்த பழக்கம், அந்த காலத்துலேருந்து நம்ம பாரம்பரிய பழக்கங்கிறது இந்த கையில் சாப்பிட்றது தான். இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இந்த கையில் இந்த டிப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் சாப்பிட்டுட்டு இப்படி எச்ச வச்சு நக்குவாங்கல்ல, அப்படி நக்கும்போது வந்து நமக்கு வந்து நல்லா செமிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ சாமி சொன்னாராம், சாப்பிடும்போது நீங்கள் எல்லோரும் சேர்ந்தினா தானே சாப்பிட முடியுது, அருமையாக எல்லா உணவையும் அழகாக பிட்டு அழகாக தொட்டு நல்லா பிசைஞ்சு, அப்போ உங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் தானே சாப்பிட முடியுது, அதனால நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க, சண்டை போடாதீங்கன்னு சொல்லி அனுப்புனாராம். இதை தான் நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சில இடங்களில் விட்டு கொடுங்கள், சில இடங்களில் உங்களோட கருத்தை ஆழமாக சொல்லுங்கள். அப்படி நம்ம விட்டு கொடுத்து போகிறதுனால நம்ம குறைஞ்சு போயிட போகிறதில்ல. நாம் ஓரளவு நம்மளோட சகோதரர்கள், அம்மா அப்பா, கணவன் மனைவி, ஒருத்தருக்கு ஒருத்தர், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அன்பாக பழகிட்டு சில விஷயங்களை நம்மளோட விஷயங்களை அழுத்தி சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க. சில விஷயங்களை அவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு விட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை மிக மிக சுகமாக இருக்கும். அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா பாய்.